நடிகை சவுந்தர்யாவின் உண்மைகள் அம்பலம். நடிகை சவுந்தர்யாவின் சொத்துக்களை அபகரிக்க பார்த்தவர்களின் ஜாமீன் மனுக்களை பெங்களூர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தமிழின் முன்னணி நடிகையாக வலம் வந்த சௌந்தர்யா கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விமான விபத்தில் இறந்து போனார். திருமணமாகி சில மாதங்களிலேயே சௌந்தர்யா இறந்து போனது தென்னிந்திய திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பொன்னுமணி கார்த்திக் நடிப்பில் வெளியான மாபெரும் வெற்றி படமாக மாறிய பொன்னுமணி மூலம் தமிழில் அறிமுகமானவர் சௌந்தர்யா. கன்னடம், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் பிஸியாக இருந்த சௌந்தர்யா தமிழில் சொக்கத்தங்கம், படையப்பா, அருணாச்சலம் போன்ற படங்களின் மூலம் தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்தவர். விமான விபத்து. கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்காக பிரச்சாரம் செய்ய சென்ற சௌந்தர்யா விமான விபத்தின் மூலம் பலியாகி இறந்து போனார். திருமணமாகி ஒரு வருடத்தில் சௌந்தர்யா இறந்து போனது திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அவரது சொத்துக்களை அபகரிக்க பார்த்ததாக சௌந்தர்யாவின் உறவினர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சொத்து மோசடி. சௌந்தர்யா இறந்த பின் அவரது சொத்துக்களின் போலி ஆவணங்கள் மூலம் மோசடி செய்ததாக புகார் எழுந்தன. சௌந்தர்யா பெங்களூரை பூர்வீகமாக கொண்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பெங்களூரில் உள்ள கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தில் வீட்டு மனைக்காக ஒதுக்கீடு பெற்று இருந்தார். அந்த மனை சௌந்தர்யா பெயருக்கு பதிவு செய்யப்பட்டது. மைத்துனி சௌந்தர்யா இறந்த பிறகு இரண்டாயிரத்து பன்னிரண்டில் அந்த வீட்டு மனையை போலி ஆவணங்கள் மூலம் அவரது மைத்துனி பாக்கியலட்சுமி என்பவர் பெயருக்கு மாற்றிவிட்டனர். மேலும் சௌந்தர்யாவுக்கான ஒதுக்கீட்டையும் ரத்து செய்து விட்டனர். இதற்கு கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தின் அதிகாரியாக இருந்த தயானந்த் மற்றும் மேலும் இரண்டு பேர் உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஜாமீன் தள்ளுபடி. இது குறித்து பெங்களூர் லோகாயத்தா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் தங்களை கைது செய்யாமல் இருக்க பாக்கியலட்சுமி தயானந்தும் கோர்ட்டில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் இதனை விசாரித்த நீதிபதி இருவரும் குற்றத்தில் ஈடுபட்டதற்கான முகாந்திரம் இருப்பதாக கூறி முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தனர். போலீஸ் தீவிரம். முன்ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து பாக்கியலட்சுமி, தயானந்த் உள்ளிட்ட ஆறு பேரையும் கைது செய்து விசாரணை நடத்த போலீசார் தீவிரம் காட்டுகின்றனர். சௌந்தர்யா சொத்து விவகாரம் கன்னட திரையுலகில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.